வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு ஸ்கீமான கிசான் விகாஸ் பத்ரா பற்றி பார்க்கலாம் வாங்க. இதில் வந்துட்டு இது வந்து ரொம்ப பாதுகாப்பான முதலீடு. இப்போ வந்துட்டு என்னென்னா, நீங்கள் ஒரு பத்து வருஷம், தோராயமாக ஒம்பது வருஷம் ஏழு மாதம், மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு மாதம் வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட்டை முதலீடு பண்ணுனீங்க அப்படின்னா, நீங்கள் முதலீடு பண்ண அமௌண்ட் வந்து ரெட்டிப்பாகி உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பத்தாண்டு முடிவில் உங்களுக்கு அது இருபது லட்சமாக மாறி இருக்கும். இது இந்த திட்டத்தில் வந்து வருஷத்துக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி தராங்க. குறைந்தபட்சமாக நீங்கள் மாதம் குறைந்தபட்சமாக நீங்கள் ஆயிரம் ரூபா முதலீடு பண்ணிக்கலாம். அதிகபட்சம்னு பார்த்தீங்கன்னா நூறின் மடங்குல எவ்வளோ நாட்டிக்கும் நீங்கள் முதலீடு பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு எந் இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லி வரம்பு கிடையாது, சரியா? அப்புறம் வந்துட்டு இந்த கேவிபி திட்டத்தில் வந்துட்டு தனிநபர் நம்ம யார் நாட்டிக்கும் இதில் வந்துட்டு முதலீடு செய்யலாம். பத்து வயசுக்கு மேற்பட்ட சிறுவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க அவங்க சார்பாக அவங்களோட பெற்றோர்களோ இல்லை பாதுகாப்பாளர்களோ வந்து இந்த ஸ்கீமை வந்து தொடங்கிக்கலாம், சரியா? இந்த தி இந்த திட்டத்தில் வந்து கேவிபி திட்டத்தில் வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட், அதாவது கூட்டு கணக்கையும் திறந்துக்கலாம். ஆனால் இதில் ஒரு முக்கியமானது நம்ம நோட் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவிபி கே கேவிபியில் வந்துட்டு வட்டியும் அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிற லாஸ்ட்டு ஃபைனல் அமௌண்ட்டு முதிர்வு தொகை இருக்குல்ல, அதுக்கு வந்து டேக்ஸ் கண்டிப்பாக உண்டு. வரி விதிவிலக்கு கிடையாது, வரி கண்டிப்பாக உண்டு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வேறு யார்கிட்டயோ போய் தனியார்லேயோ இல்லை ப்ரைவேட்லேயோ போய் வேறு ஏதோ ஒரு இதில் வந்து நம்ம முதலீடு பண்ணோம்னா நம்ம அமௌண்ட்டுக்கு வந்துட்டு பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. ஆனால் இது வந்து கவர்மெண்ட்டோட ஸ்கீமு, அதனால இது வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பான முதலீடு. அஞ்சு ரூபா போட்டிங்கன்னா பத்து ரூபா கிடைக்கும், பத்து ரூபா போட்டிங்கன்னா இருபது ரூபா கிடைக்கும். உங்களோட அமௌண்ட்டை முதலீடு ஆக்கணுமா? கண்டிப்பாக கிசான் விகாஸ் பத்ரா ஸ்கீமில் வந்துட்டு ஜாயின் பண்ணுங்க. இது உங்களுக்கு உபயோகமுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.